தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுக.
என்ன நீ ஜீவா மட்டும் ஆளை காணோம்?
ஏ, கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு சும்மா இருடி.
ஆமா, என்ன விஷயமா வந்தீங்க? அது நல்ல விஷயமா தான் வந்திருக்கோம். எங்க பொண்ணு வித்யாவுக்கும் உங்க பையன் ஜீவாவுக்கும் மேரேஜ் பண்ணி வச்சிடலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
என்ன என்ன சொல்றீங்க? உண்மையாக தான் சொல்றீங்களா?
ஆமாம்மா, என் பொண்ணுக்கு உங்க பையனை தான் பிடிச்சிருக்கு. அதனால தான் அவங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ் பண்ணி வச்சிடலான்னு கிளம்பி வந்துட்டோம். உங்களுக்கு சம்மதம்னா சொல்லுங்க.
எங்களுக்கு சம்மதம் தான்.
அப்புறம் என்னம்மா, மேரேஜுக்கு வேண்டிய ஏற்பாடு எல்லாத்தையும் பண்ணிடுவோம்.
பண்ணிடலாம், ஆனால் ஜீவாக்கிட்டே ஒரு வார்த்தை கேட்டுக்கிறோமே.
ஜீவா எங்க இருக்காமா?
அவன் ரூம்ல தான் இருக்கான்ப்பா. ஓ, வீட்டில் தான் இருக்கியா? இந்த வரேன். எங்க எல்லாரும் பேசுகிறாங்க, இந்த பொம்பளை மட்டும் உம்முனே இருக்கா.
கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு சும்மா இரு. என்ன உங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அடுத்து என்ன பண்ணலான்னு தான் பேசிட்டு இருந்தோம். அடுத்து என்ன, நிச்சயதார்த்தம் தான்.
அம்மா ஏதாவது பேசுங்க, அவங்க உங்களையே தான் பார்த்துட்டு இருக்காங்க.
ரகு, அதான் உங்கள் அப்பா பேசிகிட்டு இருக்கார்ல.
சரி, அப்போ அடுத்த வாரம் நிச்சயம் வச்சுக்கலாம். நாங்கள் போய் எல்லா ஏற்பாடும் பண்ணுறோம். ஆ, ஓகே ஓகே. சரிம்மா காவேரி, கிளம்பலாமா?
ம், எவ்வளோ திமிரு பார்த்தீங்களா?
வாயை மூடு. சரி, அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
அம்மா ஜீவாவை கேட்டேன்னு சொல்லுங்க, நான் அவனுக்கு கால் பண்ணி பேசிக்கிறேன்.
ஆ சரிப்பா ரகு. ஆண்டி, ஜீவா அவன் ரூமில் தாம்மா இருக்கான். நான் ஜீவா கிட்ட பேசணும். ஆ, அவன் உள்ளதான் இருக்கான், போய் பேசு. ஓ, இங்கே தான் இருக்கியா நீ? என்ன பண்ணுறேன்னு பாரு இப்போ. ஜீவா, என்னாச்சு இவனுக்கு, திரும்பவே மாட்டேங்கிறான். ஏ ஜீவா.
ஏ வித்யா, நீயா?
<laughs> ஆமாம்.
ஆமா, நீ என்ன பண்றீங்க? நீ ஃபர்ஸ்ட் வெளியே போ.
முடியாது, என்ன பண்ணுவ?
அம்மா எப்படி உன்னை உள்ள விட்டாங்க?
<laughs> அதை நீ அவங்க கிட்ட தான் கேட்கணும்.
நீ ஃபர்ஸ்ட் வெளியே போ. நீ இங்க வந்தது உங்க வீட்டுக்கு தெரிஞ்சுன்னா அவ்வளவுதான், பெரிய பிரச்சனையா ஆயிரும்.
லூசு பையன், எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க, நீ என்னை மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
என்ன நீ என்ன சொல்ற இப்ப? நீ என்ன குழப்பாத, நீ ஃபர்ஸ்ட் வெளியே போ.
ஏய் ஜீவா, கையை விடு.
ஆஹா முடியாது, நீ ஃபர்ஸ்ட் வெளியே போ.
டேய் கையை விடுறா.
சாரி சாரி வித்யா.
<laughs> மக்கு. <laughs> நம்ம கல்யாணத்துக்கு அம்மா ஓகே சொல்லிட்டாங்க ஜீவா.
ஆ ஆ.
ஏ பாத்து வித்யா.
மனதிலே உள்ளூரும் உணர்வுகள் மலர்ந்ததே, முத்தான உறவுகள் திறந்ததே, தன்னாலே கதவுகள் நமக்கு முன்னாலே. தேகம் இப்போது உணர்ந்தது, தென்றல் என் மீது படர்ந்தது.
டேய் எருமை மாடு, இப்படியாடா இடிப்ப?
அம்மா நீ இப்ப என்ன சொன்ன? நம்ம மேரேஜுக்கு?
ஆமா ஜீவா, எங்க அம்மா ஓகே சொல்லிட்டாங்க.
இவன் என்ன சொல்றா? உண்மையை தான் சொல்றாளா? ஆண்டி வந்து அன்னைக்கு என்கிட்ட அந்த மாதிரி பேசிட்டு போனாங்க, அப்புறம் எப்படி ஓகே சொல்லியிருப்பாங்க?
டேய் ஜீவா, நான் உண்மையை தாண்டா சொல்கிறேன்.
ஆ
எங்கள் அம்மா அப்பா எல்லாரும் இங்கே தான் வந்திருக்காங்க. உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீ போய் ஆண்டிக்கிட்டே கேளு.
அம்மா அம்மா
<laughs> லூசு.
அம்மா.
அடாடாடாடாடா, என்னடா உன் பிரச்சனை?
அது இவளை யார் உள்ள விட்டது?
ஓ, இதுதான் உன் பிரச்சனையா? அவ வந்தா இப்போ என்ன உனக்கு?
அம்மா இவளை ஃபர்ஸ்ட் வெளியே போக சொல்லுங்க.
ஆ எதுக்கு? அவ என் மருமக. என்னாச்சு ஜீவா, ஷாக்கா இருக்கா?
நீ கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு சும்மா இரு.
இப்போ உனக்கு என்னதான்டா பிரச்சனை? அவங்க அம்மா வந்து உனக்கும் வித்யாவுக்கும் மேரேஜ் பற்றி பேசிட்டு போகிறாங்க.
என்ன?
ஆமாடா ஜீவா, உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். அவங்க வீட்டில் எல்லாருக்கும் சம்மதம் தான்டா ஜீவா.
என்னம்மா சொல்றீங்க, நிஜமாவா?
அது அத்தை அத்தை நீங்கள் போங்க, நான் பேசிக்கிறேன். ம் சரிம்மா வித்யா. இவகிட்ட ஜீவா மாட்டிக்கிட்டு என்ன கதி ஆக போறான்னு இன்னைக்கு. என்ன ஜீவா, இன்னும் உன்னால் நம்ப முடியலையா?
அது ஒன்றும் இல்லை வித்யா, எப்படி உங்க அம்மா மேரேஜுக்கு சம்மதம் சொன்னாங்க அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஜீவா, நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் எங்கள் அம்மா இல்லை. அவங்க ரொம்ப நல்லவங்க தான் ஜீவா. நான் உன்னை லவ் பண்ணதை அம்மா கிட்ட ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கணும், சொல்லலை. அதனால தான் வேற இடத்துல மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க. இப்போ நான் சொன்னதும் மேரேஜை அவங்களே ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஐயோ, இவளுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு ஒண்ணுமே புரியலையே. இதுல என்னமோ இருக்கு. அன்னைக்கு அவங்க அம்மா அப்படி வந்து பேசுனாங்க, இப்போ எப்படி ஓகேன்னு சொல்ல முடியும்? வித்யாவுக்கு இதை எப்படி நான் சொல்றது?
என்ன ஜீவா, என்ன யோசிச்சுக்கிட்டே இருக்க?
அது ஒன்றும் இல்லை Vidya.
I love you Jeeva.
I love you too Vidya.
இருந்தாலே இந்த அம்மா தொல்லை தாங்க முடியல.
இந்த ஐசு எங்கே போய்கிட்டு இருக்கா?
எப்ப பார்த்தாலும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கா, அதை பண்ணு இதை பண்ணுன்னு.
இன்னைக்கு இவ பின்னாடியே போய் இவ என்னதான் பண்றான்னு பார்க்கணும்.
நல்ல வேளை எஸ்கேப் ஆகி ஓடி வந்துட்டோம். என்ன யாரோ நம்மளை ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கே.
எப்படி அந்த பையன்கிட்ட தான் பேச போவா. இன்னைக்கு நம்ம போய் விஜயா கிட்ட போட்டு கொடுத்துற வேண்டியதா.
என்ன யாரையும் காணோம். ஒருவேளை மோகினி எதுவும் இருக்கோ? அடியாத்தி நம்ம ஓடிடுவோம்.
ஐயோ, இவன் என்ன இவ்வளோ வேகமா போய்கிட்டு இருக்கா?
அப்பல இருந்து நம்ம பின்னாடி யாரோ ஃபாலோ பண்ணிக்கிட்டே வராங்க. என் கையில கிடைச்சா செத்தா அவனுக்கு. ஓ நீங்களா? வாங்க வாங்க, இன்னைக்கு இருக்கு உங்களுக்கு. நான் எங்க போறேன்னு பார்த்துட்டு போய் எங்க அம்மாட்ட போட்டு கொடுக்க போறீங்களா?
எங்க இவளை காணா? இங்கே தானே நின்றா?
இன்னைக்கு நீ செத்த.
ஆ யாரு யாரு? ஆ வலிக்குதே, இந்த அடி அடிக்கிறாளே, ஐயோ வலிக்குதே.
என்னவா ஃபாலோ பண்ற?
ஐயோ வலிக்குதே, யாருமா நீ இந்த அடி அடிக்கிறாளே? ஐயோ அம்மா, ஐயோ இது எவனே தெரியலையே, இந்த அடி குத்தி அடிக்கிறாளே.
என்னவா ஃபாலோ பண்ணிட்டு வர? இந்தா வாங்கிக்கோ.
ஐயோ அடி பாவி, வாயிலெல்லாம் அடிக்கிறாளே.
Little Jude escape.
ஐயோ அம்மா, இப்படி ஆக்கி போட்டாளே. ஆ கை.
என்னவா ஃபாலோ பண்ணிட்டு வர? இந்த ஒன்றரை கண்ணை வச்சுக்கிட்டு இப்ப வா பாப்போம்.
யாருமா இது?
என்னத்தாச்சு இப்படி ரோட்ல உட்காந்துருக்கீங்க?
என் நிலைமையை நினைச்சு உனக்கு சிரிப்பா இருக்காடி ஐசு.
கல் எதுவும் நடுக்கி கீழே விழுந்துட்டீங்களா அத்தை?
அடி பாவி, என்ன பார்த்தா கல்லு தடுக்கி விழுந்த மாதிரி அடி இருக்கு.
அச்சச்சோ, அப்புறம் என்னாச்சுத்த?
ஐசு யாரோ வந்து பின்னாடி கூடி அடிச்சு போட்டாங்கடி.
அச்சச்சோ, என்னத்த சொல்றீங்க? உங்களையும் அடிச்சு போட்டாங்க? யாருத்த அது?
அது தெரிஞ்சா நான் ஏன் இப்படி உட்காந்துருக்கேன்?
சரித்த, நான் வீட்டுக்கு போறேன். எங்க அம்மா தேடுவாங்க. உங்களை யார் அடிச்சதுன்னு பார்த்துட்டு நீங்க பொறுமையா வாங்க.
அடி பாவி, ஐசு இப்படி தனியாக விட்டுட்டு போயிட்டாளே. ஏன் ஐசு கொஞ்சம் தூக்கி விட்டுட்டாவது போடி. என்ன சவுண்டையே காணா, ஒருவேளை போயிட்டாளா? ஐயோ அம்மா வலிக்குதே, எந்திரிக்க முடியலையே. அடி என்னால முடியும், இது உனக்கு தேவைதாண்டி. இந்த ஐசு ஃபாலோ பண்ணிட்டு வரேன்னு சொல்லி கடைசியில் நீ விழுந்து கிடக்கியடி. அம்மா கையெல்லாம் வலிக்குதே.